Katchatheevu இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கிற ஒரு குட்டி தீவு. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் மிக முக்கியமான கச்சாப்பூர். அரசியலில் நேற்று முளைச்ச புளியங்கொழுந்துலேருந்து பழந்தின்னு கொட்டை போட்டவங்க வரைக்கும் இந்த கச்சத்தீவு பற்றி பேசாமல் இருந்ததே இல்லை. கச்சத்தீவை மீட்போம், கிழிஞ்சதை தைப்போம் அப்படின்னு சொல்லி அரசியல் முழக்கங்களுக்கும் இங்கே பஞ்சம் இல்லை. ஆனால் இந்த வெத்து முழக்கங்களை எல்லாம் தாண்டி கச்சத்தீவு குறித்து பேசுறதுக்கு சில விஷயங்கள் இருக்குதுங்க. அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிறதுல மாற்று கருத்து இருந்ததுன்னா தயங்காமல் கமாண்டில் என் கூட சண்டை போடுங்க. ஒரு தொடர் உரையாடலுக்கு அது வழிவகுக்கும். வாங்க பதிவு கூட போகலாம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இலங்கை அதிபர் அனுரா ஒரு கச்சத்தீவுக்கு வந்து விசிட் பண்ணார். இதுவரையிலான இலங்கையருடைய உயர் பொறுப்பில் இருந்தவங்க யாரும் கச்சத்தீவுக்கு போனதில்லை. முதல் முறையாக இவர் போயிருக்கிறாரு. போயிட்டு சில விஷயங்களை சொன்னார். மீன் பிடிக்கக்கூடாது, இனி படகுகளை நாங்கள் பிடிச்சோம் அப்படின்னா விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. அவர் பேசினதை தொடர்ந்து நிறைய தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் அதுக்கு எதிர்வினை ஆற்றி இருக்குது. கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் கச்சத்தீவு திடீர் திடீர்னு உயிர் பெற்று எழுந்து வரும். அதுக்கு நம்ம 2 காரணங்களை சொல்லலாம். ஒன்று, கச்சத்தீவு விவகாரம் அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய மத்தியில் ஒரு உடனடி கவனம் பெறுறதுக்கு தகுந்த ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. திமுக எதிர்க்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பான விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டும் கச்சத்தீவு இன்னும் வலுவிழந்து போகாமல் இருக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. கச்சத்தீவு விவகாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பழசு. 50 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது குறித்த துல்லியமான விஷயங்கள் வந்து பரந்த அளவில் மக்களுக்கு தெரியுமா அப்படின்னா அப்படி இல்லைன்னு தான் சொல்லணும். பொதுவாக கச்சத்தீவை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே இந்தியா தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு விட்டு கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு பாதி தான். இன்னொரு பாதி கச்சத்தீவை கொடுத்துட்டு அதை விட வளமிக்க, அதை விட அதிக பரப்பிலான வேஸ்ட் பேங்க் அப்படிங்கிற பகுதியை இந்தியா எடுத்திருக்குது அப்படிங்கிறது பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. ஆனால் கச்சத்தீவு பேசுகிறவங்க எல்லாம் இந்தியாவிட்ட இருந்த ஒரு தீவு, ஒரு குட்டி நாடான பலமில்லாத ஒரு நாட்டுக்கிட்ட அவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த இந்தியா விட்டு கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான புரிதலில் தான் கச்சத்தீவு பிரச்சனையை வந்து பார்க்குறாங்க. ஆனால் அப்படி இல்லை. இந்தியா இந்த விவகாரத்தில் மட்டும் இல்லை, எந்த விவகாரத்திலையும் இந்திய நலன்களை வந்து விட்டு கொடுத்தது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. கச்சத்தீவு விவகாரம் இன்னும் உயிரோடு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே திமுகவையும் கலைஞரையும் எதிர்க்கிறதுக்கு இது ஒரு முதன்மையான வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான். காரணம் என்ன அப்படின்னா, கச்சத்தீவு இந்தியாவிட்ட இருந்து இலங்கைக்கு கொடுக்கும்போது இங்கே திமுக பொறுப்பில் இருந்தது, முதலமைச்சராக கலைஞர் இருந்தார். அப்போ இது ஒன்று போதும் இல்லையா, திமுக எதிர்க்கிறதுக்கான ஒரு நல்ல கருவி அப்படிங்கிற மாதிரி தான் இதை தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நடந்தது என்ன, இந்தியா தன்வசமுள்ள ஒரு குட்டி தீவை இலங்கைக்கு விட்டு கொடுத்துட்டு அதே நேரத்தில் இந்தியாவுடைய தென்முனையான கன்னியாகுமரிக்கு தெற்கே இருக்கிற இலங்கைக்கு அருகில் இருக்கிற வேட்ச் பேங்க் அப்படிங்கிற கடலடி மேடு, அது ஒரு தீவு இல்லை, ஆனால் மிகப்பெரிய கடல் வளம் சார்ந்த ஒரு பகுதி, கிட்டத்தட்ட 10,000 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு பகுதி. அந்த பகுதியை இந்தியா தனக்கு சொந்தமாக்கிக்கிடுச்சு. இது புவியியல் முக்கியத்துவம் மட்டுமில்லை, இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முடிவு. இப்போ இந்தியா விட்டு கொடுத்துருச்சு அப்படிங்கிறது ஒப்பீட்டளவில் தவறான புரிதல். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் சூழல் என்ன அப்படின்னா, திமுக ஆளுங்கட்சி, கலைஞர் வந்து முதல்வர், அதிமுக அப்படிங்கிற கட்சி அப்போதான் தொடங்கப்பட்டிருக்குது, காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. இப்போ இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் இந்த கட்சிகளுடைய நிலையெல்லாம் என்ன அப்படின்னா, திமுக இதை எதிர்த்தது, அனைத்து கட்சி கூட்டம்லாம் நடத்துச்சு, சட்டசபையில் இதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி வச்சாங்க. தமிழ்நாடு முழுக்கும் இதை எதிர்த்து கூட்டங்கள்லாம் நடத்தினாங்க. ஆனால் புதுசாக தொடங்கியிருந்த அதிமுக இது எதுலையுமே கலந்துக்கல, அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல, சட்டசபையில் தீர்மானம் அதுக்கு ஆதரவாக நிற்கல, அதுக்கு மாறாக இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கு அவங்க எம்ஜிஆர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையை திமுக சரியான முறையில் கையாளலை, ஒப்புக்கு தீர்மானம் போடுறாங்க, இரட்டை வேஷம் போடுறாங்க, ஒப்புக்கு போடப்படுற தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்த்து நின்றுது, விலகி நின்றுது. ஆனால் காங்கிரஸோட மிக நெருக்கமாக இருந்தது. ஏன் அப்படின்னா, திமுகவிலிருந்து எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்குனதுக்கு பின்னணியில் இருந்தது காங்கிரஸும் அன்றைய கம்யூனிஸ்டுகளும் தான். அந்த அடிப்படையில் இந்த எதிர்ப்பையும் தீர்மானத்தையும் எம்ஜிஆர் வந்து ஆதரிக்கலை. ஆனால் திமுக வேஷம் போடுது, அதனால் நாங்கள் அதில் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி பதில் சொன்னாங்க. காங்கிரஸோட நிலை என்னன்னா, காங்கிரஸ் தான் இதை கொண்டு வந்தது. அதாவது இந்திரா காங்கிரஸ் இதை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் அது எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கலை, ஆதரிச்சது. கம்யூனிஸ்டுகளுடைய நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி சர்வதேச ரெண்டு பன்னாட்டு அளவில் ரெண்டு நாடுகளுக்கு இடையில இந்த மாதிரி ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை வாங்குறது அப்படிங்கிற மாதிரியான எல்லை ஒப்பந்தம் போடுறது அப்படிங்கிறது பெரிய தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டுடைய மீனவர்கள் அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா அதையும் கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தது. ஆனால் நீங்கள் அப்படி இன்னைக்கு வந்தீங்க அப்படின்னா, அன்னைக்கு யாரெல்லாம் எதுக்காம ஆதரிச்சும் நடுநிலைமையோடும் இருந்தாங்களோ அவங்க எல்லாமே இன்னைக்கு இந்த கச்சத்தீவு பிரச்சனையை திமுக தாரவாத்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. குறிப்பாக அதிமுக. இந்த கச்சத்தீவு விவகாரம் மட்டும் இல்லை, தொடக்கத்திலிருந்து எல்லா விவகாரங்கள்லையுமே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது திமுகவுக்கு எதிராகத்தான், அதாவது திமுக திமுகவுக்கு எதிர் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஊடகங்கள் அன்னிலிருந்து இன்றைய வரைக்கும் திமுகவுக்கு எதிராக தான் இருந்திருக்கு. அதனால திமுகவுடைய குரல் பெரிய அளவில் மக்கள் குரலாக வந்ததே இல்லை. சரி, இதெல்லாம் போகட்டும். அந்த கச்சத்தீவு ஒப்பந்தம் அப்படிங்கிறது என்ன? கச்சத்தீவு 70கள் வரைக்கும் இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான கடல் பரப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறுகலாக இருக்கிறதுனால எல்லை வந்து பிரிக்கப்படாமல் இருந்தது. அப்போ 70களுக்கு பிறகுதான் எல்லை தொடர்பான பேச்சு வந்து நடக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக 74 வந்து எல்லை போடப்படுது. அப்படி போடும்போது கச்சத்தீவு வந்து இலங்கை எல்லை ஒட்டி இருக்குது அப்படிங்கிறதுனால கச்சத்தீவு வந்து இலங்கை கொடுக்குறாங்க. அதுக்கு பதிலாக இலங்கையை ஒட்டி கன்னியாகுமரிக்கு தெற்கே இருக்கிற வேட்ச் பேங்க் அப்படிங்கிற ஒரு கடலடி மேடு, அது தீவு இல்லை, கடலுடைய ஆழம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படி இருக்கிறதுங்கிறது வந்து மீன் வளத்துக்கும் பவளப்பாறை மாதிரியான ஏனைய கடல் வளங்களுக்கும் ரொம்ப உவப்பான பகுதி அது. அந்த பகுதியை இந்தியா எடுத்துக்கிச்சு. இன்னைய வரைக்கும் கன்னியாகுமரி சார்ந்த மீனவர்கள் வந்து அந்த பகுதியில் ஏராளமான கடல் வளத்தை வந்து பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு தீவை கொடுக்கறதன் மூலம் இந்த வளத்தை வந்து இந்தியா எடுத்துக்கிச்சு. கச்சத்தீவு குறித்த ஒப்பந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, தீவு எல்லா விதத்திலும் இலங்கைக்கு சொந்தமானது. அதே நேரத்தில் தமிழர்களோட பாரம்பரிய தொடர்பு அப்படிங்கிறது வந்து இருக்கிறதுனால திருவிழாக்களில் கலந்துக்கிறது, மீனவர்கள் அங்கே போய் ஓய்வு எடுக்கிறது, வலையை உலர்த்துறது, இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை ரெண்டு நாடுகளும் ஏற்றுக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் மீன் பிடிக்கக்கூடாது, அந்த இலங்கை எல்லைக்குள்ளே மீன் பிடிக்கக்கூடாது. ஆனால் விசா இல்லாமல் போய் அங்கே தங்கிக்கிடலாம், வலைகளை வந்து காய வச்சுக்கிடலாம், இதுக்கு அனுமதி உண்டு. இப்படி தான் அந்த ஒப்பந்தம் இருக்குது. ஆனால் இதையும் கூட பின்னால் வந்து தடுத்துட்டாங்க. ஏன் தடுத்தாங்க அப்படின்னா, விடுதலை புலிகள் வந்து இராணுவ ஆதிக்கம் பெற்ற காலத்தில் இந்த, அதாவது விசா இல்லாமல் மீனவர்கள் அப்படிங்கிற போர்வையில் அங்கே போகிறவங்க விடுதலை புலிகளுக்கான தேவையான பெட்ரோல் மாதிரியான உதவிகளை செய்கிறாங்க அப்படிங்கிற பேரில் அதை வந்து இலங்கை தடுத்தது. அந்த தடுப்பு இன்னைக்கு வரைக்கும் தொடருது. இதுதான் கச்சத்தீவு ஒப்பந்தம், கச்சத்தீவை சுற்றி உள்ள சிக்கல். ஆனால் விடுதலை புலிகள் அப்படிங்கிற சிக்கல் இன்னைக்கு தீர்ந்துட்ட ஒழிக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் மீண்டும் இது குறித்து பேசி ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்தலாம். அப்படி ஏற்படுத்துறதுக்கு கோரிக்கை வைக்கலாம், அதில் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறது தவறான முழக்கம். ஏன் அப்படின்னா, இந்த ஒப்பந்தம், எல்லை இதெல்லாம் முறையாக வரையறுக்கப்பட்டு ரெண்டு நாடுகளுடைய ஒப்புதலோட ஐநா சபையும் அது வந்து இதை அங்கீகரிச்சிருக்கு. அப்படி இருக்கிற போது ரெண்டு நாடுகளும் ஒருமித்த கருத்து இல்லாமல் இந்த விஷயத்தில் எந்த நிலைப்பாட்டையும் நம்ம எடுக்க முடியாது. இப்போ இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் இந்திய அரசுக்கும் அதை திரும்ப பெறணும் அப்படிங்கிற கோரிக்கை இல்லை, இலங்கை அரசுக்கும் அதை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இல்லை. அப்படி இருக்கிற போது கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு முழக்கம் எழுப்புறது எந்த விதத்திலும் பொருத்தமில்லாத வெறும் உணர்ச்சிகளுக்கு மட்டுமே பலனளிக்கக்கூடிய ஒரு முழக்கம். ஆனால் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கச்சத்தீவு குறித்து பேசுகிறவங்க எல்லாருமே இந்த கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு உணர்ச்சி வயப்பட்டு மட்டுமே பேசுவாங்களே தவிர அதுக்கு பின்னால் இருக்கிற ரெண்டு முக்கியமான பிரச்சனைகளை வந்து பேச மாட்டாங்க. முதல் விஷயம், மீனவர்களுக்கு இடையிலான முரண்பாடு. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில கடற்பரப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறுகிய தூரம் கொண்டது. இப்போ இந்தியாவில் உள்ள மீனவர்களும், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்களும் இலங்கையில் உள்ள மீனவர்களும் அந்த குறுகிய இடத்துல மீன் பிடிக்கிறாங்க. அப்படி மீன் பிடிக்கும் போது அவங்களுக்கு இடையில முரண்பாடு ஏற்படுவது அப்படிங்கிறது இயல்பானது. இந்த முரண்பாடு என்ன அடிப்படையில் வருது அப்படின்னா, இந்திய மீனவர்கள் அப்படின்னா கொஞ்சம் முன்னேறிய பிரிவினர். அவங்க வந்து பெரிய பெரிய படகுகள் வச்சிருக்கிறாங்க, ட்ராலிங் அப்படிங்கிற மீன்பிடி வலைகள் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான வசதிகள்லாம் இலங்கை மீனவர்களுக்கு வந்து இல்லை. அவங்க மேற்பரப்பில் மீன் பிடிக்கிறாங்க. இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் ட்ராலிங் அப்படிங்கிற வலையில கடலுடைய ஆழப்பகுதியிலிருந்து மீன் பிடிக்க முடியும் அவங்களால. இதுக்கு அப்பாற்பட்டு சர்வதேச எல்லைகளில் பெரிய பெரிய மீன்பிடி கப்பல்கள்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக அரிச்சுக்கிட்டு போகுது. அதோட தமிழக மீனவர்கள் போட்டி போட முடியுமா அப்படின்னா போட்டி போட முடியாது. அதே மாதிரி இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட அந்த மன்னார் வளைகுடா அந்த பகுதிகளில் தமிழக மீனவர்களோட இலங்கை மீனவர்கள் போட்டி போட முடியுமா அப்படின்னா போட்டி போட முடியாது. அப்போ இந்த அடிப்படையில் தான் தமிழக மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கு இடையில நிறைய முரண்பாடு இருக்குது. இந்த முரண்பாடை ஒரு பேசி தீர்க்கலாம். கூட்டு மீன்பிடி மண்டலம் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணலாம். கூட்டு ஏற்றுமதி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். ஏன்னா தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு மிகப்பெரிய சந்தை இருக்குது, ஏற்றுமதி வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அதை உருவாக்கி நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான வசதிகளும் வாய்ப்புகளும் இலங்கை மீனவர்களுக்கு கிடையாது. அப்படிங்கிற போது ரெண்டும் கூட்டு சேர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கலாம். அப்படி முன்னெடுக்கிறதன் மூலம் இந்த முரண்பாடுகள்லாம் களைஞ்சு ஒரு சுமூகமான நிலையை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரியான தீர்வுகளை தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளும் சரி, இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளும் சரி முயற்சிக்கிறதே இல்லை, அதை பற்றி பேசுகிறதே இல்லை. வெறுமனே கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறதும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதும் இது இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு பதிலாக அப்படி நீடிக்க வச்சுக்கிட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னா, இலங்கையில் ஏற்பட்ட பிரச்சனையினால 80களின் தொடக்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஏராளமான அகதிகள் வந்து வந்திருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கும் இலங்கையினுடைய வடபகுதிக்கும் இடையில மிக நெருங்கிய ஒரு பந்தம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கலாச்சாரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கான இணைப்பு புள்ளியாக தான் கச்சத்தீவு மாதிரியான, ராமேஸ்வரம் மாதிரியான தீவுகள் வந்து இருக்குது. ஆனால் இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள இலங்கையினுடைய அகதிகள் அப்படின்னு சொல்லி வந்தவங்க இன்னைக்கும் அகதிகளாக ஒரு கொத்தடிமை மாதிரி நடத்தப்பட்டு இருக்கிறாங்க. உலகம் முழுவதும் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு போன இலங்கை அகதிகள்லாம் ஓரளவு நல்ல நிலையில் குடியுரிமை கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஒப்பீட்டளவில் நல்ல நிலையில் அவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் அவங்க வந்து அகதிகள் அப்படிங்கிற பேர்லேயே அகதிகள் முகாம்களுக்குள்ளேயே பெரிய அளவில் எந்த வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறாங்க. தெளிவாக சொல்லணும்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆகுது. இந்த 50 வருஷத்தில் அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள், அவங்களுக்கான குழந்தைகள், அதாவது 2 தலைமுறையாக இந்தியாவில் தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்தவங்க இருக்கிறாங்க. அவங்களும் இன்னும் அகதிகள் அப்படிங்கிற பேரில் தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் குடியுரிமையை வழங்குறது அப்படிங்கிறத ஏன் யோசிக்கக்கூடாது? அதுக்கான முன்னெடுப்பு இப்போ நடந்துகிட்டு இருக்குது. கடந்த 27ஆம் தேதி மேனாள் தீர்ப்புரைஞர் ஹரிபரந்தாமனுடைய தலைமையில் இதுக்கான கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறது வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இது இன்னும் விரிவாக பேசப்படணும், பெரிய அளவில் கொண்டு போகப்படணும், அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கப்படணும். ஏன்னா திபெத்திய அகதிகள் அப்படின்னு சொல்லி வந்தவங்கெல்லாம் அவங்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை வழங்கப்பட்டு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் கணக்கில் எடுத்து இந்த மாதிரியான வேலைகளை நம்ம செய்கிறது அப்படிங்கிறது ரெண்டு பகுதி மக்களையும் இணைச்சு மக்களுடைய நல்வாழ்வுக்கும் மீனவர்களுடைய அந்த சிக்கலை களையிறதுக்கும் ஒரு முதன்மையான முன்னெடுப்பாக இருக்கும். ஆனால் இதையெல்லாம் பற்றி பேசவே செய்யாமல் வெறுமனே கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு மட்டும் பேசுறதுல என்ன பொருத்தம் இருக்கும், அதில் என்ன அரசியல் நன்மை யாருக்கு இருக்குது? இப்போ இதுதான் சொல்லுடைய புரிதல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலை அப்படின்னா தாராளமாக கமாண்டில் என்னோட நீங்கள் சண்டை போடலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.